Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு மஷ்ரூம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாகிஸ்தானி மஷ்ரூம் டிக்கா மசாலா அதுதான் பார்க்க போகிறோம். வித்தியாசமாக இருக்கும் இந்த ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஹீட்டானோடனே அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வித்தியாசமான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். மொத்தமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இதை நல்லா கடலை மாவும் காஷ்மீரி மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை அப்படியே வறுத்துக்கலாம். அவ்வளோதான், இதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இதை இறக்கி தனியாக ஒரு பக்கம் நம்ம வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். மஷ்ரூமை மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். கால் கப் தயிர் எடுத்துருக்கோம். அதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கடலை மாவும் காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்து வதக்கி வச்சுருக்கிற கலவையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கலவையை ஆட் பண்ணிவிட்டு அதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோடு இந்த மஷ்ரூம் மசாலாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காளான இதை கொஞ்சம் நேரம் நம்ம மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம் தாளிக்கிற வரைக்கும். அவ்வளோதான். இப்போ நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு காளானை நல்லா க்ளீன் பண்ணி மூணாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். நல்லா க்ரஷ் பண்ணி இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம தாளிக்கிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் மேரினேட் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் நேரம் மேரினேட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு தக்காளி பெரிய சைஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஒரு பத்து முந்திரி பருப்பு சுடுதண்ணில் ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தக்காளி முந்திரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கடலை மாவு வதக்கின அதே பேனில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம இதை வதக்கிக்கலாம். மஷ்ரூம் ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் மஷ்ரூம் நல்லா இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அதிலே கொஞ்சம் வெந்துடும். ஒரு ஹாஃப் குக் ஆகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வதக்கிறதுக்கு எண்ணெய் நெய் எதுவும் சேர்த்துல, ஏன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி தான் நம்ம இந்த கடலை மாவு மிளகாத்தூளும் வதக்கியிருக்கோம். அந்த நெய்யே போதும். அதிலே நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போதும். நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் வேகும். அதில் பாக்கி இருக்கிறதும் வெந்துடும். இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். பட்டர் நல்லா மெல்ட் ஆனோன்னா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்திக்கலாம். பொரியட்டும். இதோட ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குற கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வதங்கி வரட்டும். வெங்காயம் பாதி செவந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறதுக்குள்ளே வெங்காயமும் இன்னும் நல்லா வதங்கிடும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி முந்திரி பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகணும். கொஞ்சம் நேரம் நல்லா மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் தக்காளி எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இது நம்ம வேக வச்சுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளி கொதித்து வந்துருச்சு. சைட்லெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த காளானை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காளான் கொஞ்சம் வெந்திருக்கு வதக்குனதில். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். உப்பை செக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் காளான் வேகிறதுக்கு. தண்ணி சேர்த்துட்டோம். உப்பு செக் பண்ணியாச்சு, உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் மஷ்ரூம் வேகிற வரைக்கும்.
கொஞ்சம் நேரம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் இன்னும் போடல. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா தாளிப்புக்கெல்லாம் நம்ம எதுவுமே போடலை, அதனால் இதை போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பராக கெட்டியாயிடுச்சு மசாலா. நீங்கள் இன்னும் கெட்டியாக வேணும்னாலும் நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுக்கலாம். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுனால நான் இந்த அளவுக்கு திக்னஸில் எடுத்துட்டேன். இதுவே இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காயிடும். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அதோட கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான பாகிஸ்தானி மஷ்ரூம் டிக்கா மசாலா ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி பூரியோடு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.